ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இப்போ பாவக்காய் பிட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் முதல் நாளே இந்த மாதிரி கொண்டக்கடலை ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை எடுத்து ஊற வச்சு வச்சுட்டேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக கொண்டக்கடலை போட்டால் போதும், அதனால் வாங்கி ஊற வச்சு எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பாவக்காய் எடுத்து வாஷ் பண்ணி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போது இந்த சாம்பாருக்கு அரைச்சி விடுறதுக்கு தேவையான சாமான்லாம் பார்க்கலாம். இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் அளவு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதே ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவு கடலை பருப்பு, மிளகாய் வற்றல் ஒரு ரெண்டு மிளகாய் வற்றல் எடுத்திருக்கேன். பெருங்காயம் ஒரு சின்னதாக ஒரு கட்டி பெருங்காயம் ஒரு சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் இந்த ஸ்பூனால். நான் வந்து ரெண்டே ரெண்டு மிளகாய் வற்றல் தான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து குழம்புக்கு நம்ம சாம்பார் பொடி வேறு போட போகிறோம், அதுவே காரம் இருக்கும். அதனால் நான் ரெண்டு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவு நீங்கள் கூடவும் போட்டுக்கலாம். இப்போ வந்து வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பெல்லாம் ஒவ்வொன்றா வறுத்து எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கடலை பருப்பை போட்டு வறுத்துடலாம். இப்போ அந்த எண்ணெயில் கடலை பருப்பை போட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு செவக்க வறுத்தா போதும், ரொம்ப செவந்து போக வேண்டாம். கடலை பருப்பு போட்டதுக்கப்புறம் தனியா தனியாவையும் அதோடு சேர்த்து கொஞ்சம் செவக்க வறுக்கணும். தனியாவும் வறுக்கும்போது நல்லா அந்த ஸ்மெல் வரும், தனியாவோட ஸ்மெல்லு. அந்த அளவுக்கு வறுத்தா போதும். வறுத்துட்டு அதை ரெண்டுத்தையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம், எடுத்து ஆற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாய் வற்றலையும் போட்டு அதோட வ வதக்கிடலாம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய் வற்றல் போட்டுக்கலாம். கம்மியாக காரம் யூஸ் பண்ணுறதுனால ரெண்டே ரெண்டு போட்டிருக்கேன். சாம்பார் பொடி வேறு போட போகிறோம், அதனால் நீங்கள் தேவையான அளவு மிளகாய் வற்றல் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ மிளகாய் வற்றலும் வதக்கி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பெருங்காயம், கட்டி பெருங்காயம் நான் போடுறேன். நீங்கள் இல்லைன்னா சாம்பாருக்கு வந்து நீங்கள் பெருங்காய பொடியை கூட போட்டுக்கலாம். நான் கட்டி பெருங்காயம் இருக்கிறதுனால அதை சின்னதாக ஒரு பீஸாக கட் பண்ணி அதை எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கிறேன். அது வந்து எண்ணெயில் போடும்போது நல்லா பெருசாக பொரிஞ்சு வரும். அதே மாதிரி நல்லா வந்து பொரி பொரிஞ்சு பிளாக்காக ஆகணும். அது அப்போ தான் வந்து நல்லா கரையும். இந்த மாதிரி ஆகணும். நான் இதை வந்து பொரித்து எடுத்து தனியாக எடுத்து வச்சிடுறேன். நெக்ஸ்ட்டு அதே எண்ணெயிலேயே நம்ம தேங்காய் திருகி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காவையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துட்டோன்னா நம்ம சாம்பார் இப்போ காலையில் பண்ணிவிட்டு நம்ம நைட்டும் அதை யூஸ் பண்ணும்போது வீணாக போகாமல் இருக்கும். அந்த தேங்காயை வதக்கி நம்ம சாம்பாரில் போடும்போது அரைச்சி விடும்போது நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதனால் தேங்காவையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா செவக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு லைட்டாக பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அதெல்லாம் ஆற வச்சு எடுத்து வச்சிடலாம். இது வந்து இப்போ நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். புளியை வந்து முன்னாடியே வெந்நீரில் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ அதை நல்லா தண்ணியை ஊற்றி கரைச்சி இந்த மாதிரி வடிகட்டியில் போட்டு வடிகட்டிக்கலாம். ஏன்னா வந்து இதில் அந்த கொட்டை நாரெல்லாம் தங்காமல் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி வடிகட்டியில் போட்டு வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கடுத்தது நம்ம சாம்பார் பொடி வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த சாம்பார் பொடி வந்து நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன். ஏன்னா வந்து அரைச்சி விடும்போது நம்ம அந்த மிளகாய் வற்றலை வேறு சேர்த்து அரைச்சி விடுறோம். அதனால் காரத்துக்கு இதுவும் போட்டுட்டு நம்ம மிளகாய் வற்றலும் போடுறதுனால ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த பாகற்காயை இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது பாகற்காய் வந்து சீக்கிரம் கொஞ்சம் வேகும். அதனால் லைட்டாக கொஞ்சம் நேரம் ஒரு two to three minutes fry பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சாம்பார் கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த ஃப்ரை பண்ண பாவக்காவை நம்ம அதில் போட்டுடலாம். கொஞ்சம் கொதிக்கணும் சாம்பார், அப்போ தான் போடணும். இப்போ பாருங்கள், சாம்பார் கொதி விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த பாவக்காயை அதில் போட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். சைட் பை சைடு பாவக்காவும் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கும் போது அது நல்லா சாஃப்ட் ஆகிடும். சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அதில் போட்டுடலாம். இது வந்து நான் பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பை நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் தனியாக குக்கரில் போட்டு. இது வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா கொண்டக்கடலை, அந்த கொண்டக்கடலையும் ஒரு பதினஞ்சு பதினெட்டு சவுண்டு விட்டு இந்த கொண்டக்கடலையும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியும் அதிலே தான் இருக்குது, கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியும். இப்போ வந்து நம்ம சாம்பாரில் பாகக்காயை போட்டாச்சு. இப்போ வந்து இந்த சாம்பாரில் புளி வாச புளியோட பச்சை வாசனை, இந்த சாம்பார் பொடியோட பச்சை வாசனை இதெல்லாம் போகிற அளவுக்கு அது நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஆற வச்சுருந்தா பருப்பு, தேங்காய், மிளகாய் வற்றல், பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு இப்போ ஒரு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றியே அரைச்சிக்கலாம். நல்லா ட்ரை பவுடராக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாவக்காய் நல்லா சுண்டி போச்சு பாருங்கள். குழம்பு நல்லா கொதித்து பாவக்காவும் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் எடுத்து கட் பண்ணி பார்க்குறேன், பாவக்காய் நல்லா வெந்திருக்கான்னு. நல்லா கட் ஆகுது, பாவக்காவும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ சாம்பாரும் நல்லா கொதித்து இந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லா சாம்பார் அந்த புளியும் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த சாம்பாரில் போட்டுக்கலாம். ஆல்ரெடி கொண்டக்கடலை வெந்ததுனால நம்ம லாஸ்ட்டாக சேர்த்தா போதும். இப்போ வந்து கொண்டக்கடலையும் போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து பருப்பையும் போட்டாச்சு. இப்போ நம்ம போட்ட துவரம்பருப்பு, கொண்டக்கடலை எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா ஒரு கொதி வரட்டும். இது கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதையும் எடுத்து இதில் ஆட் பண்ணிடலாம். அந்த தேங்காய் பருப்பு விழுது இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து கொஞ்சம் த கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி கரைச்சி இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சேர்ந்தா மாதிரி வரும் அப்போ தான்.
இது வந்து இப்போது பாவக்காய் பீட்டில் கொதி வந்ததுக்கப்புறம் தாளித்து கொட்டி இறக்கினா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம யூஸ்வலாக எப்பவும் வைக்கிற சாம்பார் தான். இதில் என்ன எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கோன்னா கொண்டக்கடலையும்
நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதையும் இதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இந்த டேஸ்ட்டு வந்து ஒரு வித்தியாசமாகவும் நல்லாவும் இருக்கும். இந்த டேஸ்ட்டு எல்லாருக்கும் பிடிக்கும். கசப்பே தெரியாது சுத்தமாக. இந்த பாவக்காய் போட்டிருக்க அந்த கசப்பே தெரியாது. ரொம்ப அருமையாகவும் இருக்கும். இது வந்து உடம்புக்கும் நல்லது. இப்போ வந்து நம்ம தாளித்து கொட்டிடலாம். கடுகு, கருவேப்பிலை. நான் வந்து எப்போவுமே யூஸ்வலாக சாம்பார் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் தாளிப்பேன், செக்கு தேங்காய் எண்ணெயில். நீங்கள் வந்து இந்த தேங்காய் எண்ணெயிலையும் தாளிக்கலாம், இல்லை குக்கிங் ஆயில் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதுலேயும் தாளித்து கொட்டிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு இப்போ தாளித்து கொட்டியாச்சு. நல்லா கம கமன்னு வாசனை வருதுங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து பாவக்காய் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த கசப்பு சுவை தான் கண்டிப்பாக நம்ம உடம்புல சேரணும். அதை வந்து டைரெக்டாக நம்மளால் சாப்பிட முடியாது. அதை வந்து இந்த மாதிரி சாம்பார் இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கு பாவக்காய் ரொம்ப நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ரெகுலராக டயபிட்டிஸ் இருக்கவங்க பாவக்காய் சேர்த்துப்பாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் நம்ம மற்ற எல்லாருமே வந்து பாவக்காய் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வீக்லி ஒன்ஸாவது பாவக்காவோட அந்த கசப்பு தன்மை நம்ம உடம்புல சேரணும். பாவக்காயில் பார்த்திங்கன்னா அந்த கசப்பு தன்மையினால் நம்ம உடம்புல இருக்க அந்த கெட்ட கொழுப்பெல்லாம் கரையும். அது வந்து நல்ல கொழுப்பை உற்பத்தி பண்ணும். அதே மாதிரி வயிற்றுல இருக்க புண்ணு, அல்சர் அதை எல்லாத்தையும் சரி பண்ணும். ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கும் பாவக்காய் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதே மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க பாவக்காயில். பாவக்காய் இலையிலேருந்து, பாவக்காய் அந்த பழத்துலேருந்து எல்லாத்துலேயுமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. பாவக்காயை அவாய்ட் பண்ணாமல் கண்டிப்பாக நம்ம சாப்பாடில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சாம்பாராவோ இல்லை வந்து பொரியலாவோ செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் அன்றைக்கி சாம்பார் செஞ்சு இந்த மாதிரி தயிர் பச்சடி செஞ்சு சாப்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த ஃப்ரேம் என்னோடய ஃப்ரெண்டு செஞ்சு கொடுத்த ஃப்ரேம். இது ஃபோட்டோ ஃப்ரேம். அவங்க வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு, கீ செயின்ஸ்லாம் நம்ம வந்து ஃபோட்டோஸ் யூஸ் பண்ணி செஞ்சு தராங்க. அவங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அந்த காண்டாக்ட் நம்பரில் போய் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கணுன்னாலும் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.